Hey guys, welcome to Positive Therapy Tamil channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம என்ன கேட்டாலும் உடனடியாக கொடுக்க ரெடியாக இருக்காங்க. ஸோ ஒரு மேஜிக்கை பற்றி தான், ஒரு மிராக்கிளை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஒரே ஒரு மந்திர வார்த்தை தான். அதை நீங்கள் சொல்கிறது மூலியமாக நீங்கள் என்ன கேட்டாலும் உடனடியாக உங்களுக்கு வந்து சேரும். பணமாக இருந்தாலும் வேலையாக இருந்தாலும் இந்த மாதிரி என்ன விஷயமா இருந்தாலும் உங்களுக்கு உடனடியாக கண்டிப்பாக கிடைக்கும். அது எப்படி கேட்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க கைஸ். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக வரும், உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க கைஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மந்திர வார்த்தையை சொல்கிறதுக்கு எந்த ஒரு பூஜையும் தேவை கிடையாது, விரதம் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் என்ன சூழலை இருந்தாலும் இந்த மந்திர வார்த்தையை கண்டிப்பாக பயன்படுத்தலாம். இதுக்கு குளிச்சுட்டு தான் பண்ணணுமான்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை. நீங்கள் குளிக்கலைனாலும் பரவாயில்ல, பல்லு விளக்குனாலும் பரவாயில்ல, இந்த மாதிரி நீங்கள் காலையில் எந்திரிச்ச உடனே பண்ணாலும் சரி, இல்லை நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி பண்ணாலும் சரி, இல்லை உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ பண்ணாலும் சரி, உங்களுக்கு என்ன தேவையாக இருந்தாலும், என்ன மாதிரி நேரமாக இருந்தாலும், எமர்ஜென்சியாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி என்ன மாதிரி விஷயங்கள் எந்த மாதிரி நேரத்தில் வேணாலும் சரி, நீங்கள் இந்த மெத்தடை கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். இந்த மெத்தடை பண்ணுறதுக்கு எந்த ஒரு விதிமுறையும் இல்லை, எந்த ஒரு இதுவுமே கிடையாது. நீங்கள் எப்போ ஃப்ரீயாக இருந்தாலும் பண்ணுங்கள். இதை நீங்கள் எப்படி பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, உங்களால் முடிஞ்சால் எழுதவும் செய்யலாம், இல்லை வாயால் கூட சொல்லலாம், எதுனாலும் பரவாயில்ல. உங்களுக்கு தேவையானது நீங்கள் ஒரு ரெண்டு நிமிஷம் அமைதியாக ஒரு இடத்துல உட்காந்து இதை நீங்கள் சொன்னீங்கனாலே போதும். அதை தாண்டி உங்களுக்கு எதுவுமே தேவையே கிடையாது. எழுதணும்னு நினச்சிங்கன்னா ஒரு நோட்டும் ஒரு பென்னு மட்டும் எடுத்துக்கோங்க. இல்லை நான் வாயாலே சொல்கிறேன் அப்படின்னா அதுவுமே பெட்டர் தான். எந்த மாதிரி இடத்துல இருந்தாலும் நீங்கள் அமைதியாக ஒரு அஞ்சு நிமிஷம் உங்களுக்குன்னு ஒரு ஸ்பேஸ் வேணும்ல, அந்த மாதிரி ஒரு இடத்துல அமைதியாக உட்காந்துக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த விஷயத்த நீங்கள் பண்ண ஆரம்பிக்கலாம். முதல்ல உங்களுக்கு என்ன வேணுன்றதுல நீங்கள் கிளியராக இருக்கணும். நீங்கள் என்ன வேணுன்றதுல கிளியராக இருந்தால் மட்டும்தான் நீங்கள் கேட்குறதும் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும். எந்த ஒரு விஷயத்த பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம பண்ண போகிற விஷயத்த நம்ம முழுமையாக நம்பணும். நம்பினா மட்டும்தான் நம்ம கேட்குற விஷயம் நமக்கு ஏற்ற மாதிரி நடக்கும். நான் நம்பிக்கையே இல்லாமல் சும்மா ட்ரை பண்ணுறேன் அப்படின்னா கண்டிப்பாக எந்த ஒரு விஷயமும் நமக்கு ஏற்ற மாதிரி நடக்காது. ஸோ யார் ஒருத்தவங்க ஒரு விஷயத்த முழுமையாக நம்பி அதுக்குள்ளே இறங்குறாங்களோ அவங்களுக்கு தான் அவங்க ஆசைப்பட்ட விஷயம் கிடைக்கும். ஸோ இப்போ நான் சொல்ல போகிற மெத்தடுமே அதை மாதிரி தான். நீங்கள் முழுசாக நம்பினா மட்டும்தான் கிடைக்கும். அதே மாதிரி உங்களோட மைண்ட் செட்டும் ரொம்ப பாசிட்டிவாக இருக்கணும். நடக்காதுன்னு ஒரு சின்ன துளி உங்களுக்குள்ளே வந்தால் கூட அது கண்டிப்பாக நடக்காது. இப்போ நீங்கள் ட்ரை பண்ணுறீங்க, நீங்கள் ஆசைப்பட்டதுக்கு ஒரு சில நாட்கள் எடுக்கும், இல்லை ஒரு சிலருக்கு உடனேவும் ரிசல்ட் கிடைக்கும். ஸோ ஒரு சிலருக்கு ஒரு சில நாட்கள் எடுக்கிறப்போ என்னடா இது நடக்கலையே அப்படின்னு நீங்கள் மனசை போட்டு குழப்பக்கூடாது. எல்லா ஒரு விஷயத்துக்குமே கொஞ்சம் டைம் எடுக்கும். ஸோ டைம் எடுக்கிறதுனா அது கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதாக கிடைக்க போகுது அப்படின்னு தான் அர்த்தம். அதனால் டைம் எடுக்கும் போது ஐயோ நடக்காதோ அப்படின்ற மாதிரி எண்ணம் வேண்டாம். உடனடியாக நடந்தால் ரொம்ப சந்தோஷம். இல்லை டைம் எடுக்குதுனாலும் வெயிட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் ஆசைப்பட்டது, நீங்கள் எதிர்பார்த்தது எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக கிடைக்கும். ஒரு வேலைக்காக நம்ம போகிறோம், அது அப்ளிகேஷன் வாங்கி அந்த அப்ளிகேஷன் ஃபில் பண்ணி நம்ம இன்டர்வியூ போய் அப்புறம் அவங்க ரிசல்ட் சொன்னால் தான் நம்ம அந்த அந்த வேலைக்கு போக முடியும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி தான் நீங்கள் ஒரு வேலைக்கு ட்ரை பண்ணுறீங்க, இல்லை மேரேஜ்க்கு பார்க்குறாங்க, இல்லை ஒரு வீடு வாங்கணும்னு நினைக்கிறீங்க, இல்லை ஒரு கார், இல்லைன்னா உடனடியாக உங்களுக்கு பணம் தேவைப்படுது, இந்த மாதிரி நிறைய எமர்ஜென்சி சுச்சுவேஷன்ஸ் நம்மக்கிட்ட இருக்கும். ஸோ என்ன மாதிரி எமர்ஜென்சி சுச்சுவேஷனாக இருந்தாலும் நீங்கள் ஒரு அமைதியாக ஒரு ரெண்டு நிமிஷம் உங்கள் கண்களை மூடி ஃபஸ்ட்டு உங்களோட சுவாசத்தை கவனிக்கணும். நீங்கள் பொறுமையாக மூச்சை இழுத்து விடுறதை கவனிங்க. அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு என்ன வேணுன்றதையே நீங்கள் கேட்கணும். ஃபஸ்ட்டு இது எதுவுமே பண்ணாமல் நமக்கு என்ன வேணும் அப்படின்றத நம்ம கேட்டோன்னா நம்மளோட மைண்ட் செட்டே முதல்ல ஒழுங்காக இருக்காது. ஸோ நம்ம மண்டைக்குள்ளே ஆயிரம் விஷயங்கள் ஓடிக்கிட்டே இருக்கும். நம்மளே அதை ஸ்டாப் பண்ணணும்னு நினச்சாலும் அது கண்டிப்பாக ஸ்டாப் ஆகாது. ஸோ அது ஓடிக்கிட்டே இருக்கும். முதல்ல அது எல்லாத்தையும் அமைதிப்படுத்தணும். அமைதிப்படுத்தினதுக்கு அப்புறம் தான் நம்ம என்ன வேணுன்றதை கேட்கணும். அதுக்கு நம்ம ஒரு அமைதியான இடத்துல உட்காந்துக்கணும். நம்மளை யாரும் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு டிஸ்டர்ப் பண்ணாமல் இருந்தால் போதும். இந்த விஷயத்த நீங்கள் கேட்கறதுக்கு முன்னாடி உங்களோட மைண்ட் செட்டில் ஃபஸ்ட்டு உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்றத கிளியராக செட் பண்ணிக்கோங்க. அதை அதை நீங்கள் செட் பண்ணால் மட்டும்தான் நீங்கள் ஃபஸ்ட்டு கிளியராக இருப்பீங்க. உங்களுக்கு ஒரு வேலை வேணும்னா எந்த கம்பெனியில் என்ன மாதிரி பொசிஷன், எந்த கம்பெனியில் என்ன மாதிரி வேலை வேணும், என்ன போஸ்டிங், என்ன சம்பளம் முதற்கொண்டு ஒரு சில பேர் பக்காவாக ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருந்தாலும் சரி, இல்லை எனக்கு இந்த கம்பெனியில் வேலைக்கு போனால் போதும் அப்படி இருந்தாலும் சரி, இல்லை எனக்கு இந்த வேலைக்கு போனால் போதும், இல்லை எனக்கு ஒரு வேலைக்கு போனால் போதும் அப்படி இருந்தாலும் சரி, நீங்கள் படிச்சிருந்தீங்கன்னா நான் இந்த படிச்சிருக்கேன், அதுக்கேற்ற மாதிரி எனக்கு ஒரு நல்ல வேலை வேணும், எனக்கு ஒரு நல்ல சம்பளத்தோட வேலைக்கு வேணும், இல்லை எனக்கு ஒரு பைக் வாங்கணும்னு ஆசை இருக்குது, எனக்கு அந்த பைக் வாங்கணுன்ற ஆசை இருக்குது அப்படின்ற மாதிரி உங்களோட இன்டென்ஷனை ஃபஸ்ட்டு கிளியராக செட் பண்ணிக்கோங்க. என்ன அப்படின்றத பாசிட்டிவான தாட்டில் செட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நான் சொல்ல போகிறத உங்களால் முடிஞ்சால் ஒரு மூணு தடவை அதை எழுதுங்க. இல்லை அப்படின்னா சொன்னால் கூட போதும். நீங்கள் என்ன இன்டென்ஷனோ அதை ஃபஸ்ட்டு கிளியராக அமைதியாக யோசிச்சுட்டு கண்களை மூடி நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா உங்களோட இன்டென்ஷனை ஃபஸ்ட்டு மூணு தடவை சொல்லுங்கள். உங்களுக்கு ஒரு வேலை வேணும்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு ஒரு கம்பெனி இருக்கும், அந்த கம்பெனி பேரை சொல்லி எனக்கு இந்த கம்பெனியில் நான் ஆசைப்பட்ட வேலை எனக்கு கிடச்சிடுச்சு, அதுக்கு நன்றி, இவ்வளவு சம்பளத்தோடு கிடைச்சதுக்கும் நன்றி அப்படின்ற மாதிரி ஃபஸ்ட்டு எனக்கு கிடச்சிடுச்சு அதுக்கு நன்றி சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி தான் நீங்கள் சொல்லணும். எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அது வந்து அப்படி சொல்லக்கூடாது. ஸோ எனக்கு கிடச்சிருச்சு, ஆல்ரெடி எனக்கு எல்லாமே கிடச்சிடுச்சு, ஸோ நான் அதுக்கு நன்றி சொல்கிறேன் அப்படின்ற விதமாக அமைதியாக உட்காந்து அதை ஃபஸ்ட்டு ஒரு மூணு தடவை சொல்லிவிடுங்க தெளிவாக. உங்களோட intention மொதல் தடவை என்ன சொல்கிறீங்களோ அதே தான் மூணாவது த மூணு வாட்டியும் சொல்லணும், தனித்தனியாக மாற்றி மாற்றி சொல்லாதீங்க. ஸோ அதனால் என்ன சென்டென்ஸ் சொல்கிறீங்களோ அதை அப்படியே மூணு தடவை சொல்லிவிடுங்க. சொல்லி முடித்ததுக்கப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷம் அமைதியாக இருங்க. அதுக்கப்புறம் நான் சொல்ல போகிற இந்த வார்த்தையை மூணு தடவை சொல்லுங்கள். என்ன வார்த்தைன்னு பார்த்தீங்கன்னா, நான் முற்றிலும் உறுதியாக நம்புகிறேன், நான் முற்றிலும் உறுதியாக நம்புகிறேன், நான் முற்றிலும் உறுதியாக நம்புகிறேன். இந்த வார்த்தையை மூணு தடவை தொடர்ந்து சொல்லுங்க. சொல்லி முடிச்சதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு ரெண்டு நிமிஷம் அகெயின் ஒரு மெடிடேஷன் ஸ்டேட்லேயே இருங்க. அதுக்கப்புறம் தான் நீங்கள் ஒரு நார்மலாக ரிலாக்ஸ், உடனே கண்ணை திறந்துடாதீங்க. நார்மலாக பொறுமையாக அப்புறம் கண்ணை திறந்து அப்புறம் ஒரு செ ரெண்டு செகண்ட் வந்து அமைதியாக உட்காருங்க. அதுக்கப்புறம் உங்களோட வேலைகளை நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக பார்க்க போகலாம். அதுக்கப்புறம் எந்த ஒரு அதுக்குள்ளே யோசனைக்கே நீங்கள் போகவே வேண்டாம். நீங்கள் பாட்டுக்கு உங்கள் வேலையை பார்க்க ஆரம்பிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். நீங்கள் கேட்டது நீங்கள் சீக்கிரமாக உங்கள் கைகளில் வந்து சேரும். இந்த மந்திர வார்த்தை இதுதான். இது முழுசாக நீங்கள் நம்பி சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பாக உடனடியாக உங்கள் கைகளில் வந்து சேரும். நீங்கள் நம்பாமல் சொன்னீங்கன்னா அது கண்டிப்பாக நடக்காது. எதை நம்பினாலோ அதை கண்டிப்பாக நடக்கும். அதனால தான் சொல்கிறேன், திரும்ப திரும்ப சொல்கிறேன். இந்த மெத்தடை நானும் ட்ரை பண்ணியிருக்கேன். எனக்கு உடனடியாக ரிசல்ட் கிடச்சிது. நான் ஒரு விஷயத்தை நம்பி உட்காந்து நான் கேட்குறேன், அதை நான் முழுசாக நம்புகிறேன் அப்படின்றதையும் பதிய வைக்கிறேன். ஸோ உடனடியாக அது எனக்கு நடந்துச்சு. அதனால தான் உங்களுக்கும் நான் சொல்கிறேன், நம்பி கேளுங்க, அப்போ தான் எல்லாமே நடக்கும். சொல்லி முடித்ததுக்கப்புறம் நீங்கள் நன்றி அப்படின்ற வார்த்தையை சொல்லணும். மூணு தடவை நன்றி நன்றி நன்றி. அந்த வேலை கிடச்சிதுச்சுன்னா அந்த வேலை கிடச்சதுக்கு நன்றி. என்ன நீங்கள் intention வச்சுருக்கீங்களோ அதை சொல்லி நன்றி அப்படின்ற வார்த்தையை சொல்லி முடிங்க. கண்டிப்பாக உங்கள் கைகளில் வந்து எதுவாக இருந்தாலும் நீங்கள் என்ன கேட்டிருந்தாலும் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். Thank you guys.